சமூக செயல்பாட்டாளர் ஷாலின் மரியா லாரன்ஸ் இருக்காங்க. அவங்க ஒரு பதிவு போட்டிருந்தாங்க இந்த ஆணவ கொலை சம்பந்தமா. அதுல ஒரு வரி இருக்கு, பட்டியல் சமூகத்துல லட்டு மாதிரி பொண்ணுங்க இருக்கு, இதுக்கு பின்னாடி போய் சாவுறானுங்க மட பசங்க அப்படின்னு முதல்ல போட்டிருந்தாங்க. அப்புறம் அது சில விமர்சனங்கள் வந்தோடனே அது அந்த வரியை மாத்திட்டாங்க. இந்த மனசாட்சி இல்லாத பெண்களை நம்பி தலித் ஆண்கள் தங்கள் வாழ்வை அழித்து கொண்டு மரணிப்பதுதான் கொடுமை அப்படின்னு. அதுல ஒட்டுமொத்தமா என்னன்னா, நம்ம ஜாதி பொண்ணுங்களே கல்யாணம் பண்ணலாம்ல அப்படின்னு சொல்றாங்க. பட் அப்பயும் பிரச்சனை வரும்.
கொஞ்ச நாள் முன்னாடி ஒரு பர்டிகுலர் தலித் கம்யூனிட்டிலேருந்து இன்னொரு பர்டிகுலர் தமிழ் அவங்களுக்குள்ள கொலை நடந்தது. ரெண்டு தலித் ஒத்துமையாலாம் இருக்கிறது இல்லை, யாருமே இங்கே ஒத்துமையாக இருக்கு இருக்கு.
தலித்துகளே உட்சாதி பிரச்சனைகள் இருக்கு.
அப்போ இது வந்து தலித் நான் தலித் இல்லை, இங்கே வந்து இந்த பிரிவினைவாதம் ரொம்ப அதிகமாக இருக்கு. ஏற்றத்தாழ்வுன்றது இவங்க பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. எதை வைத்து பாருங்க, இந்த இவங்க அந்த ஹிஸ்ட்ரியை வச்சு பார்க்குறாங்க. ஹிஸ்ட்ரி வச்சு பார்க்காதீங்க, இந்த தனி நபர் வெற்றியாளரா இல்லையான்னு மட்டும் பாருங்க. இந்த பர்சன் திறமைசாலியா, இவங்களை நம்பி பொண்ணு கொடுக்கலாமா பையன் கொடுக்கலாமா, இவங்க குடும்பத்தை காப்பாற்று, குடும்பத்துக்கு ஏற்ற நபரான்னு பாருங்க. மற்ற இந்த கிளை கதைகள் வேலைக்கு ஆகாது. எட்டு ப தலைமுறைகளுக்கு முன்னாடி அவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியாது. உங்கள் தலைமுறை கூட எட்டு தலைமுறைக்கு முன்னாடி எப்படிப்பட்டவங்கன்னு உங்களுக்கு தெரியாது. இப்போ இருக்கிறவங்க அவங்களோட சாம்பிள் ஆஃப் பிஹேவியர் வச்சு தான் நீங்கள் அசஸ்மெண்ட் பண்ணணுமே தவிர சும்மா உதவாத இந்த கதைகளை பேசி ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ இந்த இந்த பிரச்சனை நான் நிறைய சந்திக்கிறேன் சார். நிறைய தலித் பெண்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு எல்லா விதத்துலையும் அடி விழுது, நாங்கள் பண்ணுற கஷ்டத்தை வெளியில் சொல்ல முடியாது, எங்களை யாராவது லவ் பண்ணிட்டு நாங்கள் தலித்துன்னு தெரிஞ்சால் அவங்க விட்டுருவாங்க, கொலைலாம் பண்ண மாட்டாங்க, மனசை உடச்சி விட்டுருவாங்க. அப்போ அந்த பெண்கள் அதுலேருந்து ஹீல் ஆகி வராங்க. அப்போ அவங்க என்ன, தலித் பெண்களுக்கு இருக்க பெரிய இஷ்யூ என்னென்னா, நாங்கள் எவ்வளோ திறமைசாலியாக இருந்தாலும், எவ்வளோ கெட்டிக்காரியாக இருந்தாலும், எவ்வளோ அழகானவளாக இருந்தாலும், எவ்வளோ உலக விஷயங்கள் தெரிஞ்சிருந்தாலும் எங்களை தராசில் எடை போடும்போது இதை வச்சு தான் எடை போடுறாங்க. முடியவே முடியாதுமான்னு எங்களை கூப்பிட்டே சொல்லிடுவாங்க. என்ன அங்கிள் இப்படி சொல்கிறீங்க, இந்த காலத்தில் ஜாதியெல்லாம் இல்லை அங்கிள் அப்படின்லாம் நாங்கள் அந்த பையனோட அப்பா கிட்டே அந்த பெண்கள் பேசுகிறாங்க. இல்லைம்மா இதை ஒத்துக்க முடியாது, டேரெக்டாக அவங்க இந்த பொண்ணையை ரிஜெக்ட் பண்ணிட்டு போயிடுறாங்கன்றது. இந்த பெண்கள் இதை வெளியில் சொல்கிறது இல்லைன்றதுனால அது ஒரு பேசு பொருளாக இருக்கிறது இல்லை. பட் நாங்கள் அதை ரொம்ப கேள்விப்படுறோம். That's very tragic. அப்போ இந்த பெண்களுக்கு ஒரு பேசுறதுக்கான மேடை கூட இல்லைல்ல. இது என்ன அக வாழ்க்கையில் நடக்கிற ஒரு விஷயம். ஆண்களுக்கு நடக்கும்போது அது உடனே புற வாழ்க்கை விஷயம்ன்றதுனால வெளியில் வருது. பெண்களுக்கு நடக்கிற இந்த வன்முறை வந்து அக வாழ்க்கை வன்முறை. அது கன்சல்டேஷனில் தான் வெளியில் வருதே தவிர பொது வாழ்க்கையில் யாரும் அதை பற்றி பேசுறது இல்லை. அப்போ பெண்களுக்குள்ளே இந்த பேச்சு நடக்குது, ஏன் நம்ம இவ்வளோ ரிஜெக்ட் செய்யப்படும், நம்ம பசங்களே ஏன் நம்மளை லவ் பண்ண மாட்டேன்றானுங்கன்ற கேள்வி வருது. அப்போ இந்த பெண்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பசங்களாம் வெள்ளை தொலை தான் பார்க்க போகிறானுங்க, எந்த பொண்ணையாவது வெள்ளையா இருந்ததுன்னா இவன் டபால்னு வாலாட்டின்னு போயிடுறான். ஏன் அவனே வந்து அப்போ ஏற்றத்தாழ்வு பார்க்கறான் இல்லை, அவனுக்கு வெள்ளைன்றது உயர்வுன்னு அவன் நாடி போனான்ல, அவன் படட்டும் அப்படின்னு அந்த பெண்கள் பேசுறதை நான் கேட்பேன்.
அப்போ இந்த பெண்கள் வந்து என்ன நினைக்கிறாங்க, அப்போ நீ வெளி வேஷத்துக்கு உலக உனக்கு வேணும்னா தலித்து நான் தலித்துன்னு டிஃப்ரென்ஸ் இருக்கக்கூடாது, ஆனால் உன் மனசுக்குள்ள அது இருக்குன்றதுனால தானடா நீ நான் தலித் பொண்ணை போய் பார்த்த அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. அப்போ இதுல பாருங்க எத்தனை வேரியேஷன், ஜாதிக்குள்ள பிரச்சனை, ஆண் பெண் அதே ஜாதியில இருக்கிற ஆண் பெண்ணுக்குள்ள ஒரு கசப்புணர்ச்சி இருக்கு.
ஏற்றத்தாழ்வுகள் வந்து
அது மாதிரி நிறைய சிக்கல்கள் இதுல இருக்கு.
பணக்காரன் ஏழை.
இந்த கான்வர்சேஷனே நடக்கிறது இல்லைன்றதுனால நம்ம உடனே அதை அதெல்லாம் இல்லை சும்மா சொல்றாங்கன்னு சொல்லிட முடியாது. நிறைய பெண்கள் இதை ஆக்சுவலி பேசுறாங்க. அப்போ இந்த பெண்களுக்கு அந்த அந்த மனக்காயத்துக்கு என்ன மருந்து?
இல்ல, அது என்ன ஆயிடுச்சுன்னா லட்டு மாதிரி பெண்கள்ன உடனே பெண்களை குறித்த பார்வை என்னவா இருக்குது அப்படின்றது மாதிரி மாறிடுச்சு.
ஸோ தலித் பெண்களையும் தகுதி வாய்ந்த எல்லா விதத்திலையும் குடும்ப வாழ்க்கைக்கு பொருத்தமான சிறந்த பெண்கள் இருக்கும் பொழுது ஏன் அவங்க உங்க கண்ணில் படலை?
காதல் அப்படி வராதுல்ல.
அது ஓகே, அது ஓகே. நான் வேற ஜாதியில வேற இனத்தை சேர்ந்தவர்கள் காதல் தான் இயல்பா வரும், அதுவும் சயின்டிஃபிக்கலி ட்ரூ.
அப்ப வேற இனம்னு ஒத்துக்கிறீங்களா நீங்க?
அதாவது வேற மரபணு மரபணு இப்போ அதுக்கு நம்ம இன்னொன்று பேர் வச்சதுனால அந்த யூஸ் பண்றேன். But what we mean is இன்னொரு ஜெனட்டிக் சாம்பிள். எது ரொம்ப டிஸ்சிமிலர் ஜீனோ அது மேலே தான் அட்ராக்ஷன் வரும். ஏன் ராவணனுக்கு சீதையை பிடிக்குதுன்னா வேற நேபாளிஸ் பொண்ணு பிடிக்குது. அவங்க ஊர் மண்டோதரி எவ்வளோ அழகா இருந்தாலும் நேபாளிஸ் பொண்ணு தான் ஒரு காட்டிலேருந்து வந்து வாடி வதங்கி போன பொண்ணாக இருந்தாலும் அந்த பொண்ணை தான் பிடிக்குதுன்னா because there is genetic variation. So genetic variation தான் ரொம்ப அட்ராக்டிவ்ன்றது that is okay. But நீங்கள் கான்ஷியஸாக என்ன யோசிக்கணும்? இப்போ மால்கம் எக்ஸ் கிட்ட, மால்கம் எக்ஸ்னு ஒரு அமெரிக்காவில் முதல் முதல்ல ஆப்பிரிக்க அமெரிக்கர்களுக்கு அங்கே நிறைய அநீதி நடந்துட்டு இருந்ததுல, அவங்களுக்கு செக்ரிகேஷன் இருந்தது. வெள்ளையர்கள் மட்டும்தான் இந்த இடத்துக்கு போகணும், கருப்பு இனத்தவர் வரக்கூடாது, பிளாக்ஸ் அண்ட் டாக்ஸ் not அலவுடுன்னெலாம் போர்டெல்லாம் இருந்தது அமெரிக்காவில் சில ஆண்டுகளுக்கு முன்னாடி, ரொம்ப காலம் இல்லை, ரொம்ப கொஞ்சம் காலத்துக்கு முன்னாடி அப்படி இருந்தது. அப்போ மால்கம் எக்ஸ் அவரை பற்றி ஒரு வாழ்க்கை சரித்திரத்தில் சொல்வார், நானும் ஒரு காலத்தில் வெள்ளை பொண்ணை பிடிச்சா அது எனக்கு ஸ்டேட்டஸ்ன்னு நினச்சி என் முடியெல்லாம் ஸ்ட்ரைட் ஆக்கிட்டு வெள்ளை கலர் கேர்ள் ஃப்ரெண்டு வச்சுக்கிறது தான் என்னோட ஸ்டேட்டஸ் சிம்பிள், ஒரு ட்ரோஃபி கேர்ள் ஃப்ரெண்டை பிடிச்சின்னு சுற்றின்னு இருந்தேன் நான். அந்த பொண்ணுங்களுக்கும் என்னை ரொம்ப பிடிக்கும், அவங்களும் என்னை ரொம்ப ஆசையாக தான் வச்சுருந்தாங்க. அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சது, நான் என் என்னோட இன பெண்களுக்கு பண்ணுறது தவறு, நான் என்னோட கம்யூனிட்டியே பிட்ரே பண்ணுறேன். ஏன்னா அவங்க வந்து ஜெனட்டிக்கலி வேரிட், அவங்க ஒரே ஆஃப்ரிக்கன் ட்ரைப் கிடையாது, மொத்த ஆஃப்ரிக்காலேருந்து கலெக்ட் பண்ணிட்டு வந்த ஆஃப்ரிக்கன்ஸ் அவங்கன்றதுனால ரெண்டு ஆஃப்ரிக்கன்ஸ் ஒரே ஜெனட்டிக் மெட்டீரியலாக இருக்க மாட்டாங்க, வேரியேஷன் அவங்களுக்குள்ளே இருக்குது. ஸோ அவர் சொல்கிறாரு, நான் அப்புறம் ஆஃப்ரிக்கன் பாய்ஸ்க்கு சொல்ல ஆரம்பித்தேன், நீ என்ன வெள்ளைக்காரியை பிடிக்கிறதுக்கு இவ்வளோ மெனக்கெட்டுற, உன் ஊர் பொண்ணு இருக்கிறா பாரு கஷ்டப்பட்டுட்டு, அவ உன் கண்ணிலே படலையா, அவளுக்கு உன் ஸ்டேட்டஸை கொடு, அவளை எலிவேட் பண்ணு, அவளை கொண்டு வா, ஆஸ் அ கம்யூனிட்டி நம்ம யுனைடடாக நிற்கணும், நம்ம போய் அவங்க பின்னாடி வாலாட்டின்னு போனால் அது நமக்கு அவமானம்னு சொல்லி அவர் பெரிய சமூக மாற்றத்தை கொண்டு வந்தார். இப்பயும் நீங்கள் நிறைய அமெரிக்கன் நெட்ஃப்ளிக்ஸில் இருக்க டெலிசீரியல்லாம் பாருங்களேன், ரொம்ப ப்ரொஃபஷ்னலி சக்ஸஸ்ஃபுல் பிளாக் மேன் வந்து நான் கண்டிப்பாக பிளாக் உமனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன், வெள்ளைக்காரிங்க எனக்கு எவ்வளோ என்ன ஆசைப்பட்டாலும் எனக்கு உன்னை ஃப்ரெண்டாக தான் வச்சுக்க முடியும், உன்னோட நான் வேணால் இருக்கிறேன் உன் சந்தோஷத்துக்காக, ஆனால் நான் என் இனத்தோட பொண்ணோட தான் குடும்பம் நடத்துவேன்னு சொல்கிற மாதிரிலாம் டைலாக் இன்னும் இருக்குது.
இல்ல அது சரியா அது அப்ப?
லேட்டஸ்ட்டு டெலிசீரியலும் இருக்குது.
அது சரி.
அது ஜாதி மன இன்னொரு விதமான ஜாதி மனப்பான்மை ஆயிடுது.
ஆ.
பட் அது வந்து சோஷியல் அப்லிஃப்ட்மெண்ட்டுக்கு தேவை. இப்போ இந்த பெண்கள் எல்லாம் திருமணமாகாமல் அப்படியே இருந்துடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நெட் ரிசல்ட் என்னன்னா இந்த ஜீன் பாப்புலேஷன் அப்படியே அழிஞ்சிரும். இந்த மிக்ஸ்டு ஜீன் பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆகும், இந்த அதர் ஜீன் பாப்புலேஷன் அழிஞ்சிரும். அந்த பேலன்ஸ் இருக்குது. அதில் எந்த ஜீன்லேருந்து யார் பெஸ்ட் மெட்டீரியலாக எதிர்காலத்தில் வருவாங்கன்னு நம்மளால் நிர்ணயிக்க முடியாது. அப்போ எல்லா ஜெனட்டிக் மெட்டீரியலும் கொஞ்சம் நம்ம என்கரேஜ் பண்ணாதான் லேட்டராக நமக்கு வேரியேஷன் கிடைக்கும். இல்லைன்னா அடுத்தடுத்த தலைமுறையில் வேரியேஷன் கிடைக்காம போயிடும்ல. அதனால் எல்லா ஜெனட்டிக் மெட்டீரியலுக்கும் ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நம்ம கொடுக்கணும். ஏதோ ஒரு பயஸ்னால ஒரு ஜெனட்டிக் மெட்டீரியலுக்கு ஈக்குவல் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கலன்னா அவங்களுக்கு கொஞ்சம் எமான்சிபேஷன் பண்ணி தானே விடணும் நம்ம. அப்போ எல்லா தலித் பெண்களும் திருமணமாகாம இருந்தால் பரவாயில்லையா? அது அநீதி இல்லையா? அதனால இதை பற்றியும்
இல்ல அங்கொன்றும் இங்கொன்றுமா தானே வந்து இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்குது.
இது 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 மாதிரி ஒரு விஷயம் இருக்குன்னு பெண்கள் பேசுவதில்லை. அவங்க அவமானப்படுறதுனால இல்லை வெக்கப்படுறதுனால, இது ஒரு தனிப்பட்ட விதத்தில் நடந்த நமக்கு நடந்த கொடுமைன்னு அவங்க நினைக்கிறதுனால அதை பேசுறது இல்லையே தவிர, இது ரொம்ப அடிக்கடி நாங்கள் கேள்வி, அதை தான் ஷாலினி எழுதியிருப்பாங்க. She must have heard it from somebody else, அதனால she knows about it. அப்படியே பொத்தம் போதும் அதெல்லாம் கிடையாதுன்னு நீங்கள் சொல்லக்கூடாது. பெண்கள் சொல்கிறாங்கன்னா அதில் என்ன உண்மை இருக்குன்னு நீங்கள் யோசிக்கணும்ல.
இல்ல இன்னொரு ஜாதி மனப்பான்மையா அது மாறிடும்ல, அதுக்காக தான் கேக்குறேன்.
அது நம்ம எச்சரிக்கையாக இருப்போம்.
ம்.
ஒரு எது பெரிய உண்மைன்றது நம்ம பார்க்கணும்ல. இவ்வளோ ஜாதி மனப்பான்மை நீங்கள் ஒன்றும் பண்ணல, இதை பண்ண போறீங்களா? இது பெண்கள் சொல்கிற உண்மை. அது தவறாக இருந்தாலும், அது சொன்ன விதம் தவறாக இருந்தால் what ever, அதில் என்ன மிஸ்டேக் இருந்தால் அதை கழிச்சுட்டு அதில் இருக்க உண்மையை மட்டும் இப்போ பார்ப்போம்.